ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட் லைட் வெய்ய காலத்துலலாம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மட்டும் லைட்டு அது மாதிரி தேவைப்படும். இப்போ நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு வாங்குறதுனால அந்த லைட் வைக்கிறது அந்த எதுவும் பெரிய பிரச்சனையும் இருக்காது, பெரிய இறப்பு ஒன்றும் இருக்காது. நம்ம வந்து குஞ்சு பொரிக்கணும்னு வச்சுக்கோங்க, பொரிச்ச அன்னையில வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ஒரு தடுப்பூசி வைப்போம், இல்லை குளுக்கோஸ் வாட்டர் வைப்போம், இல்லை வெள்ளம் வெள்ளம் அதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து இப்போ நோய் இருக்கும்போது எந்த தடுப்பூசியுமே போடக்கூடாது. ஏதாவது நோய் இருக்குது, இப்போ வெள்ளை கழிச்சல் போயிட்டு இருக்கு, வெள்ளையும் பச்சையும் கலந்து போயிட்டு கோழி புறாந்து நிற்குது, அந்த டைம்லாம் நீங்க தடுப்பூசி போட்டீங்கன்னா எல்லா கோழியும் போயிடும். அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது மாதிரி கம்பு, மக்காச்சோளம் இது மாதிரி எல்லாம் உடைச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். அந்த மக்காச்சோளத்துல என்ன பிரச்சனைனா அன்னன்னைக்கு யூஸ் பண்ணிடணும். நல்லா காய வைக்கணும். மக்காச்சோளம் கொஞ்சம் ஈரமாக இருந்திருக்குது. தீவனத்தை வந்து நம்ம அதுவா ஃப்ரீயா மேயறது மேயிட்டோம். சும்மா அரிசி கம்பு மட்டும் போட்டோம்னா என்ன ஆகும், ஒரு ஆறு டு ஏழு மாசம் ஆகும் அந்த ரெண்டு கிலோ வெயிட் வரும். அவங்க அந்த தீவனம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாலே மாசம் வந்துடும், இந்த ரெண்டு கிலோ வெயிட் வந்துடும். ஆனா நம்ம வந்து இது ஒரு ஐநூறு ஐநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். அது வந்து அவ்வளவு விற்காது. இரநூறு ரூபாய்க்கு விற்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. நூத்தி முப்பது நூத்தம்பது ரூபாய் ஏதோ அந்த ரேஞ்ச் தான் போகுது. கிராஸ் பண்ண அப்படியே டிஃபரன்ஸ் பாருங்க, ஒன்றும் பெரிய ரெண்டு கோழியில டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா ரேட் அப்படியே ஒரு டவுன் ஆயிடும். மூக்கு வெட்டிட்டாவே போதும். அது மாதிரி கோழி அடையிற இடம் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் உயரமா இடத்துல உட்காரு, நார்மலா மரத்துல உட்காரும், சும்மா கம்பி மாதிரி கட்டி கூட விடுவாங்க. அது அது மேல அரைஞ்சிடும். உங்களுக்கு காலையில சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியா. டெய்லியும் ஆனா சுத்தம் பண்ணிடுங்க, ரொம்ப ஈரப்பதத்துல வந்து பண்ணாதீங்க, கொஞ்சம் காயிட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏதாவது ஒரு கிருமி நாசினி ஏதாவது யூஸ் பண்ணி செட்டை வந்து சுத்தம் வாரம் ஒருக்கா அட்லீஸ்ட் பண்ணீங்க. சும்மா டெய்லி சுத்தம் பண்ணுங்க. ஈரமா இருக்கக்கூடாதுங்க. ஈரமா இருந்ததுன்னா ரத்த கழிச்சு கோழி பொறுத்து. ரேஷன் வச்சு போடுறீங்களா?
போடுறோம்.
அது
ஆமா, அது சத்து குறைபாடு தான்.
கோழி தீவனமும் வாங்கி போடுறோம்.
என்னன்னா அரிசி போடும்போது என்ன ஆகும்னா விட்டமின் குறையுங்க. விட்டமின் குறைஞ்சதுன்னா அந்த மாதிரி கால் நடக்காம போகும். சத்து அப்படி பண்ணும் உங்களுக்கு கொழுப்பு கட்டி
அரிசியே சும்மா கொடுக்குறாங்க. கம்பு முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க.
சார், இப்ப வெள்ளை காய்ச்சலுக்கு என்ன இது?
வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னா
ஆ?
தடுப்பூசி தான்.
தடுப்பூசி தானே?
ஆஹ் எதை போட்டீங்கன்னாலும் கேட்காது. ஏன்னா அது வைரஸ். நீ கொடுக்குற எதிர்ப்பு சக்தி மருந்தெல்லாம் பாக்டீரியா தான் கேட்கும். அது நே- அது வந்து வைரஸ். எந்த ஒரு வைரஸா இருந்தாலும் நோ வைரல் நோயா இருந்தாலும் அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டா தடுப்பூசி தான் வழி, மருந்துகள் கிடையாது எதுக்குமே.
ஓகே.
அது எதுக்கு?
சனிக்கிழமை இங்க போறோம், காலையில நேரத்துல கிளம்பி போறோம். இந்த சொட்டு மருந்தெல்லாம் நீங்க தான் கண்ணுல விட்டுருணும், வழியில வாங்கி
அவங்க நாம நீங்க எல்லாமே
மணிக்கு தடுப்பூசி கலந்துருவோம். சார் சொன்ன மாதிரி ஒன்றரை மணி நேரம் தான் பவர் இருக்கும்.
சரி.
பத்தரை பதினோரு மணி வரையில போடலாம்.
சரிம்மா.
இங்க புதுப்பாளையம், வாய்ப்பாடி, சென்னிங்கிரி வலசை எங்க வேணாலும் நீங்க கோழி கொண்டு போகலாம்.
ஹலோ?
வெள்ளக்கழிச்சலுக்கான ஆர்டிவிகே தடுப்பூசி அது வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆன குஞ்சுகளுக்கு மட்டும் தான் போடணும். அது கம்மியாக்குறதுக்கு சார் சொன்னார் இல்லைங்களா, ஏழாவது நாள் நீங்க மெடிக்கல்ல வாங்கி தான் சொட்டு மருந்து. அது முப்பது ரூபா தான் வரும். வாங்கி கண்ணில் ரெண்டு சொட்டு வர்றீங்களா, வாயில ரெண்டு சொட்டு வர்றீங்க, அவ்வளவுதான். அது ரொம்ப ஈஸி, பயப்படணும் இல்லை, ஒரு சொட்டு விட்டா போதும். புரியுதுங்களா? ஏழாவது நாள், பதினாலாவது நாள், இருபத்தோராவது நாள், அதெல்லாம் ஒரு முப்பது ரூபா தான் மருந்து. இது எங்ககிட்ட கொடுக்க மாட்டோம் நாங்க, அது மெடிக்கல்ல தான் நீங்க வாங்கிக்கணும்.
சரி சரி.
பதினாலாவது நாள், இருபத்தோராவது நாள், ஐம்பத்தி ரெண்டாவது நாள், அப்புறம் ஐம்பத்தி தடுப்பூசி.
இதுதான் தடுப்பூசி. இது போட்டீங்கன்னா நோயே வராது. குஞ்சுகளுக்கு நீங்க சொன்ன மாதிரி சத்து டானிக், அது சார் சொன்ன மாதிரி பிறந்த குஞ்சுகளுக்கு குளுக்கோஸ் தண்ணி, பூ- பூச்சி மருந்து நாங்களே தருவோம். குடற்புழு நீக்க மருந்து நாங்க தரோம். சத்து மருந்து சப்ளை இருந்தா கண்டிப்பா கொடுத்துருவோம், இல்லைன்னா நாங்க எழுதி தான் கொடுப்போம். இப்ப சப்ளை இருக்குது பூச்சி மருந்து. உங்களுக்கு பூச்சி மருந்தும் சத்து டானிக்கு அந்தந்த மாதாஸ்பத்திரி கேட்டீங்கன்னாவே கொடுத்துருவாங்க. சிறப்பான பயிற்சியை அளித்த கோழி நோய் ஆராய்ச்சி ஆய்வுக்கூட கால்நடை உதவி மருத்துவர் டாக்டர் சென்றாயன் சார் அவர்களுக்கு ஆஹ், நமது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பயிற்சிக்கு வருகை இருந்த பயனாளிகள், சக கால்நடை உதவி மருத்துவர்கள் நான் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி.